சென்னை அடுத்த திரிசூலம் எட்டாவது வார்டு சார்பாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு தொடர் அன்னதானம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வே. ஜெய்சங்கர் மற்றும் திரிசூலம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ் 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 மணிகண்டன் என்ற சத்யநாராயணன் அவர்கள் தலைமையில் தொடர் அன்னதான நிகழ்ச்சி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங் அவர்கள் முன்னிலையில் அன்னதான நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மற்றும் இதில் தொழிலதிபர் மஹாலியா ஓட்டல் உரிமையாளர் ஜெயபால் தன்சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சரஸ்வதி ஜெய்சங்கர், எட்டாவது வார்டு ஊராட்சி மன்ற உறுப்பினர் சத்யநாராயணன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வி காளிமுத்து உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.